எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் குட்டி மாதேஷ் பேசுகிறேன். நான் வந்து ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கேன். அந்த இடம் பேர் என்னென்னா ஆலந்தலை. அங்கேருந்து சால மீன் வாங்கலான்னு பார்த்தா எவ்வளோ சால மீன் இருக்குது. நான் எதிர்பார்க்கோட எவ்வளோ சால மீன் இருக்குது. இந்த மீனை பார்த்தா பிடிச்சி சாப்பிடணும் போல இருக்கு கைஸ். இது என்னென்னா என்கிட்ட ஸ்டவ் இல்லை, வீட்டுக்கு போய் தான் பொரிச்சு சாப்பிடணும். இந்த பாருங்க, இந்த வலையிலேருந்து இந்த மீனை எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க. வலையிலேருந்து இந்த மீனை எவ்வளோ அழகாக கழிக்கிறாங்க. இந்த அழகே தனி. சரி, இவ்வளோ மீன் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ சால மீன் இருக்குன்னு பாருங்க கைஸ். சால மீன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மீனை கழிக்கிற போது அந்த மீன் நம்ம கையிலே வந்துட்டு கைஸ். கைஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.